மொட்டை அடிச்சான், ஐநூறு பேர் மொட்டை அடிச்சாங்க. இதே திண்டிவனம் தாலுகா ஆபீஸ் முன்னாடி எத்தனை எத்தனையோ போராட்டங்கள், விவசாயிகளுக்கு போரா போராட்டம் பண்ணியிருக்கிறோம், தொழிலாளர்களுக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறோம், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று போராட்டம் பண்ணியிருக்கிறோம், விலைவாசி ஏற்றத்திற்கு போராட்டம் பண்ணியிருக்கிறோம், பெண்களுடைய உரிமைகளுக்காக போராட்டம் பண்ணியிருக்கிறோம். நம்ம போராடாத போராட்டமே கிடையாது. போராடி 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 தான் நாம் வந்திருக்கிறோம். இப்போ கூட ஒரு கட்சியில் ஏதோ போடுறான், அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஐயோ அரெஸ்ட்னு உடனே பூந்தடிச்சுன்னு ஓடுறான்னு போடுறான். நம்ம அப்படிலாம் கிடையாது. அரெஸ்டா பண்ணிக்க வா என்று பலமுறை கைதாகி இருக்கிறோம். மனதளவிலே உரமேறி இருக்கிறோம், மனதளவிலே தெம்போடு இருக்கிறோம். இந்த இயக்கத்திற்கு உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, கேப்டன் மீது பற்று இருக்கிறது. இந்த இயக்கம் இந்த இயக்கம்தான் அரசியல் என்றால் இந்த இயக்கம்தான் நமக்கு கடைசி இடம் என்ற நம்ப அந்த எண்ணமும் இருக்கிறது. எல்லாம் கலைந்து கட்சிகளையும் மறந்து ஒருங்கிணைந்து கட்சி பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம். அதற்காகத்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டுவது. செயல் வீரர் ஏனென்று சொன்னால் தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை எழும்பாது. தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை எழும்பாது. எல்லோரும் இணைந்து செயல்பட்டால்தான் ஒரு ஏ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அமைப்பு கொண்டிருக்கும் இந்த செயல்வீரர் கூட்டத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நமது இளைய தளபதி விஜய் பிரபாகரன் அவர்கள்.